ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வாங்க, இன்றைக்கி ஒரு குட்டி சாங் ஒன்று பார்க்கலாமா? இல்லை, நான் வந்து இந்த இந்த பதிவு வந்து எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு சாங் மட்டும் போட்டால் பிடிக்குமா, இல்லை மோட்டிவ் சம்திங் ஏதாவது சொன்னால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் நான் அதையும் சொல்கிறேன். சரியா? எனக்கு அதுவும் அப்பப்போ பிடிக்கும். சரி, ஓகே. இந்த பதிவில் நான் சாங் தான் பாடலான் இருக்கேன். என்ன பாட்டுன்றதை நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை கெஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானே சொல்லிடுறேன், நானே பாட ஆரம்பிச்சிடுறேன். ஓகேவா? மயிலாப்பூர் மயிலே ஒரு இறகு தாயம்மா, சொந்த ஊர் மதுரை கொஞ்சம் தள்ளி நில்லையா, உருகாத பொண்ணுமில்ல உடையாட்டி பொண்ணுமில்ல, சரிதான் தேவையில்லை, மெய்யாட்டி ஆடுமில்ல மெய்யாட்டி புல்லுமில்ல, சரிதான் தேவையில்லை, ஏதோ ஏதோ நெஞ்சம் வந்துட்டேன், ஏதோ ஏதோ நெஞ்சம் கூடை சாயுதே, அட காதல் இதுதானா, ஏதோ ஏதோ நெஞ்சில் வலி கூடுதே, அடி காதல் இதுதானா. அவ்வளோதாங்க. இது நான் கரெக்டாக பண்ணேன்னு எனக்கு தெரியாது. தப்பாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா நான் அவ்வளோலாம் நான் பல வீடியோவில் சொன்னது தான், நான் இதுலேயும் அதான் சொல்ல போகிறேன். ஏன்னா நான் வந்து சிங்கர் கிடையாது, ஸோ பர்ஃபெக்டாலாம் பாட மாட்டேன். பட் எனக்கு பிடிக்கும், அதை நான் உங்கள் கூட ஒவ்வொரு பதிவிலும் நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். ஸோ அதனால தான் நான் இந்த பாட்டு பாடி போடுறேனே தவிர மற்றபடி எனக்கு பர்ஃபெக்டாக வருவேன், நான் ரொம்ப சரியாக பாடுறேன், நான் ரொம்ப கரெக்டாக பாடுவேன் நான் சொல்லவே மாட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு லைக்கில் எந்த ஒரு கஞ்சத்தனம் பண்ணாமல் லைக்கு மட்டும் எனக்கு போட்டுருங்க. நியாயம் இல்லை தான் இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது தான், இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டு செல்ல பிள்ளையாக நினச்சி லைக்கை போட்டுட்டு ஒரு கமெண்ட்டையும் போட்டுக்கோங்க. எனிவே thank you so மச்சுங்க உங்களோட சப்போர்ட்டுக்கு. ஒவ்வொரு பதிவும் நான் போடும்போது ஒரு சின்ன நம்பிக்கை தான் எனக்கு. யாரோ ஒருத்தருக்காச்சும் நான் பாடுற விஷயத்தில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் பிடிச்சிருந்தா கூட அந்த ஒருத்தருக்காக நான் பாடுறதா நினச்சிக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் பாட நினைப்பாங்க, பட் ஆனால் அவங்களுக்கு என்ன மாதிரியே வராது. மிஸ்டேக் தான், எப்பயுமே மிஸ்டேக் தான். ஒரு காமெடி இருக்கும் பாருங்கள், அவ என்னது அவர் காதலி மிஸ்டேக் ஆகிடுச்சு, அது வேறு ஒருத்தவங்களோட போயிட்டு மிஸ்டேக் ஆகிடுச்சு, அதை தேடி போய் இவருக்கு மிஸ்டேக் ஆகிடுச்சு, மிஸ்டேக் ஆகி மிஸ்டேக் பெரிய மிஸ்டேக் ஆகிடுச்சின்னுவாங்க. ஃபன்னு தான், நான் அதை மாற்றி தான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் எல்லாமே மிஸ்டேக் பண்ணி பண்ணி தான் கற்றுக்குறாங்க. நான் ஒன்றும் விதிவிலக்கு இல்லைல்ல, நானும் மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி கற்றுக்க தான் ஆரம்பிச்சிட்ருக்கேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Anyway thank you so much and support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம ஐடிக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, வரட்டா, மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.